Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் அமெரிக்காலேருந்து இப்ப ஒரு 5 பிக்சர்ஸ் போட்டிருக்காரு. ராஜ்கமல்ல வந்து அந்த பிக்சர்ஸ் போட்டிருக்காங்க. அது குறிப்பா என்னன்னா, அவர் வந்து NABS show, NAB show, அந்த ஷோல கலந்துக்கிறாரு. lasvegasல அந்த ஷோ நடக்குது, அதுல அவர் கலந்துக்கிறாரு. இந்த ஷோ என்ன, இது குறித்து டீப்பான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உலகநாயகன் Kamalhaasan அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய காலகட்டம்னா இந்த காலகட்டம், அதாவது போஸ்ட் விக்ரம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து முன்னாடியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து வருஷத்துக்கு நிறைய படங்கள் நடித்தது. அதெல்லாம் வந்து 70கள் 80கள்ல நிறைய படம் நடித்தது. ஒரு கட்டம் 90கள் அந்த 2000 வந்ததுக்கு அப்புறமே வருஷத்துக்கு ஒரு படம் 2 படம் பண்ற லெவலுக்கு அவர் வந்துட்டாரு. அவருக்கு பிரச்சனை கிடையாது. அவர் வந்து என்ன சொல்றது, சர்வைவலுக்காக படம் பண்ணி நம்ம எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற காலகட்டத்தெல்லாம் அவர் எப்பயோ தாண்டிட்டாரு. அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ ஆயிட்டாரு. அவருக்குன்னு ஒரு ஸ்டெடியான மார்க்கெட்டை அவர் எப்ப படம் பண்ணாலும் வியாபாரம் ஆகுங்கிற ஒரு நிலைமை வந்து அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு அவருக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதை அவரே சொல்லியிருக்காரு. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம்னா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைச்சாரு, அவரால் பண்ண முடியல. பட் அதை வந்து நம்ம சிங்கீதம் சீனிவாசராவுக்கு எடுத்த பாராட்டு விழா அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா பண்ணாரு. அவர் வந்து பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அவருக்கு டைமும் இருந்தது. அதுதான் அவர் எப்ப நினைக்கிறாரோ அப்ப படம் பண்ணலாம். இப்போதைக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனையும் இல்லைங்கிற ஒரு காலகட்டம். அந்த மாதிரி சவுண்டா இருக்கும் பொழுதுதான் அவர் வந்து 4 நாட்கள் 4 படங்களை போட்டு அவரை கௌரவிச்சாரு, அவரை பாராட்டினாரு. இப்ப என்னன்னா ஏஐ அவர் கத்துக்க போனாரு. இதே ஏஐ வந்து அவர் 1990லயோ 91லயோ 92லயோ ஒருவேளை அப்பவே ஏஐ வந்திருந்தா கூட அவரால் கத்துக்க போக முடியாது. ஏன்னா அந்த நேரத்துல அவர் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய வயசும் அப்ப கம்மியா இருந்தது. அந்த காலகட்டம் அவருடைய மார்க்கெட்டும் இன்னும் பயங்கர உச்சத்துல இருந்தது. நிறைய படங்கள் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாரு. பட் இன்னைக்கு என்னன்னா அவரால் கரெக்டா பிளான் பண்ண முடியுது. ஏன்னா அவரே ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு ராஜ்கமல். அவரே கரெக்டா படத்தை பிளான் பண்ண முடியுது, ஷூட்டிங்கை பிளான் பண்ண முடியுது, அதுக்கு நடுவுல கேப் எடுத்துக்க முடியுது. இப்ப போய் ஏஐ கத்துட்டு வந்தார். ஏஐ கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதனுடைய தொடர்ச்சியா தான் இப்ப இதுக்கு போயிருக்காரு. இந்த NAB ஷோக்கு போயிருக்காரு. இந்த NABனா என்னன்னா, இது வந்து ஒரு major trade show by the National Association of Broadcasters set from April 5th to 9th. April 5ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைய, 9ஆம் தேதி 9 10ஆம் தேதி கிளம்பி அவர் வந்துருவார். இங்க இந்தியாவுக்கு வந்துருவார் சீக்கிரமா. இது lasvegasல நடக்குது. இது வந்து என்னன்னா மீடியா Latest technology, AI, camera, VFX இது எல்லாத்தோட ஹப்பு இது ஃபிலிம் மேக்கர்ஸுக்கு. ஸோ Kamalhaasan அதனால தான் அங்கே போய் புதுசான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏஐல லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு, கேமரால லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு, விஎஃப்எக்ஸ்ல லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு, இப்ப நம்ம ஏஐ கத்துக்கிட்டு இருக்கோம், அதுல இன்னும் புதுசா என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவர் போயிருக்காரு. ஏப்ரல் 5 to 9 அவர் அதுல கலந்துகிட்டு இருக்காரு. இன்னும் 2 நாள் நடக்குது lasvegasல. அதை முடிச்சுட்டு அவர் இந்தியா திரும்பிடுவார். இதுக்காக தான் அவர் அமெரிக்கா போயிருக்காரு அப்படிங்கிறது இந்த போஸ்ட் மூலமாக நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க அபிஷியலா அவங்களே, ராஜ்கமலே. இன்னைக்கு இயக்குனர் SP Muthuraman அவர்களுடைய பிறந்த நாள். இயக்குனர் SP Muthuraman Kalathur கண்ணம்மால ஏவிஎம்ல எடிட்டரா வந்தாரு. களத்தூர் கண்ணம்மா தான் அவருக்கு முதல் படம். ஏவிஎம்ல எடிட்டிங்ல முதல்ல எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல வந்தாரு. பின்னாடி பெரிய இயக்குனர் ஆனாரு. அவர் ஏசி திருலோகச்சந்திரோட அசிஸ்டண்டா வந்தாரு. எடிட்டிங் கத்துக்கிட்டு ஏசி திருலோகச்சந்திரோட அசிஸ்டண்டா வந்தாரு. அதுக்கப்புறம் ஏவிஎம் படங்களுக்கெல்லாம் பண்ணாரு. பின்னாடி மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர் ஆனாரு. ஏகப்பட்ட சில்வர் ஜூப்ளி கொடுத்திருக்காரு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவர் உலகநாயகன் Kamalhaasanோட கிட்டத்தட்ட ஒரு 9-10 படங்கள் பண்ணியிருக்காரு. அதுல வந்து ஊதாப்பு கன்சமிட்டுக்கிறது மாதிரியான படங்களும் புஷ்பா தங்கத்துறையுடைய கதை, அந்த கதையை வச்சு பண்ணாரு. அது வந்து அந்த ஆண்டுக்கான தமிழக அரசுடைய சிறந்த படத்துக்கான விருது அவருக்கு கிடைச்சது. அந்த மாதிரி படங்களும் பண்ணியிருக்காரு. பயங்கரமான கமர்ஷியல் படம், அதாவது இண்டஸ்ட்ரி ஹிட்டு, சகலகலா வல்லவன், பயங்கரமான பாடல்கள், பயங்கரமான ஆக்ஷன், எல்லாமே கமலுக்கு ஏற்ற மாதிரி சகலகலா வல்லவன் ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவரே வந்து தூங்காதே தம்பி தூங்காதே அந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் மசாலா படம், சாங்ஸு, ஃபைட்டு, ஹீரோ ஒர்ஷிப்பு எல்லாம் கலந்து சென்டிமெண்ட்டு எல்லாமே இருக்கும் அதுல. அந்த மாதிரி ஒரு படம் அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. அந்த மாதிரி படங்களும் அவர் பண்ணியிருக்காரு. அதே சமயம் kamal வந்து அவருக்காக உயர்ந்த உள்ளம் படம் பண்ணி கொடுத்தாரு. அவங்களோட டீமுக்காக பேர் சொல்லும் பிள்ளை பண்ணி கொடுத்தாரு. பேர் சொல்லும் பிள்ளை தான் அந்த யூனிட்டுக்காக பண்ணி கொடுத்தாரு. அவங்க எஸ்பி முத்துராமன் யூனிட்டுக்காக அந்த வந்த லாபத்தை அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி அவர் எஸ்பி முத்துராமனோட பண்ண படங்கள் எல்லாமே கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள். அது வந்து எனக்குள்ள ஒருவனா இருக்கட்டும், உயர்ந்த உள்ளமா இருக்கட்டும், பேர் சொல்லும் பிள்ளையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு அந்த காலகட்டத்து KS ரவிக்குமார்னு சொல்லலாம். கரெக்டா திட்டமிட்டு கரெக்டா அந்த படத்தை பட்ஜெட்டுக்குள்ள எடுத்து ரிலீஸ் பண்ணிடுவார். இவருடைய படங்கள்ல 100க்கு 95% ப்ரொடியூசரோட கையை கடிக்காது, அந்த மாதிரி பார்த்துக்குவாரு. அப்படிதான் அவர் படங்கள் பண்ணியிருக்காரு. ரொம்ப அடக்கமானவர், ரொம்ப அன்பானவர். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் அவர் வந்து கலந்துக்கிட்டு அதுல தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக கொடுப்பாரு. இவ்வளவு ஹிட்டு கொடுத்துருக்கோங்கிற ஹெட்வெயிட் அவருக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்குனர் எஸ்பி முத்துராமன். அவர் தான் கமலை வந்து கலை உலக விஞ்ஞானி அப்படின்னு சொன்னவர். ஏன்னா kamal தான் வந்து எஸ்பி முத்துராமனை வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்குலாம் கூட்டு போவார். சார் குண்டு சட்டியில குதிரை ஓட்டாதீங்க, வாங்க புது புது படங்களை பார்ப்போம்னு சொல்லி அவரை கூட்டு போய் எல்லா படங்களுக்கும் கூட்டிட்டு போய் அவரோட சேர்ந்து படத்தை பார்த்து அதுக்கப்புறம் அதை பத்தியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அப்படிலாம் பேசுவாங்களாம். இதை வந்து எஸ்பி முத்துராமனே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அவருக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உலகநாயகன் Kamalhaasan ரசிகராக இருந்ததுனால தான் ஜாக்கி சானை என்னால் நேரில் பார்க்க முடிந்தது. அதாவது ஜாக்கி சானுடைய படங்கள் த ப்ரொடெக்டர், ப்ராஜெக்ட் ஏ, அதுக்கப்புறம் ஏராளமான படங்கள், ஆப்ரேஷன் கண்டரு, அந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஹிட் படங்கள் 80களுடைய ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சு அவர் கடைசியா வந்த படங்கள் கூட கராத்தே கிட் வரை நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அவருடைய சண்டை காட்சி, அவருடைய சுறுசுறுப்பு, புரூஸ்லிக்கு அப்புறமாக ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னா அவர் தான் பிரமாதமா பண்ணுவாரு. அவருடைய அந்த வேகம், அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய துணிச்சல், உடம்புல எங்க பார்த்தாலும் ஃப்ராக்சரா இருக்கும். கமலஹாசனும் அதுல சளைச்சவர் இல்லை. ஆனா ஜாக்கி சான்கிறவர் இன்னும் பயங்கரமான ஆளு. நம்ம வந்து இந்த தசாவதாரம் ஆடியோ லான்ச் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு இவர் வந்திருந்தாரு, ஜாக்கி சான் மல்லிகா ஷெராவத்தோட வந்திருந்தாரு, மம்முட்டி வந்திருந்தாரு, விஜய் வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அதுல கலைஞர் கருணாநிதி தான் ஸ்பீச் கொடுத்தாரு கடைசியா. அந்த நிகழ்வு வந்து எப்படின்னா, அதுல வந்து அந்த ஆடியோ கவர் பெருசா இருக்கும் ரவுண்டா, அதை கட் பண்ணி தூக்கி போட்டப்ப கீழே விழுந்தது. அதை ஜாக்கி சான் தான் கையால எடுத்த பொழுது மிகப்பெரிய கைத்தட்டல் வந்தது. அவர் நான் கமலோட ஒரு படம் நடிக்கணும், சண்டை காட்சி வேணா kamal பண்ணிக்கட்டும், லவ் காட்சி நான் பண்றேன்னு சொல்லி ஜாலியா சொன்னாரு. நம்ம ரிவர்ஸா திங்க் பண்ணுவோம், அவர் ரிவர்ஸா திங்க் பண்ணி ஜாலியா சொன்னாரு. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வா அது அமைஞ்சது. அதாவது கிட்டத்தட்ட இவருக்கும் கமலுக்கும் ஒற்றுமை என்னன்னா, ரெண்டு பேருமே 1954ல பிறந்தவங்க. இவர் ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி பிறந்தவர், kamal நவம்பர் மாசம் 7ஆம் தேதி பிறந்தவர். அந்த ஒற்றுமையெல்லாம் ரெண்டு பேருக்கும் உண்டு. ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட உடம்புல பிராக்சர் ஆயிருக்கு. ஜாக்கி சான் ஏசியாலே மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு Kamalhaasan ரசிகர்கள் சார்பாக இன்னைக்கு பிறந்த நாள், அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.